இந்த உலக வாழ்வில் பெரும் மனிதர்களுடைய பயமே சக மனிதன் தன்னை குறித்து என்ன கருதுகிறான், என்ன நினைப்பான், அவனை நான் எப்படி திருப்திப்படுத்த முடியும், அவன் என்னை ஏற்றுக்கொள்வானா இல்லையா என்பதை குறித்துதான். இந்த பயத்தை எவன் கடக்கிறானோ, யார் கடக்கிறாரோ அவரே வெற்றி அடைந்தவராக, மகிழ்ச்சி அடைந்தவராகவே வாழ முடியும். இல்லை என்றால் உலக வாழ்வு முழுவதும் பிற மனிதனுக்காக வாழ்ந்து மறைந்ததாகவே ஆகிவிடும். இறைத்தூதருடைய உள்ளம் பிறருடைய வார்த்தைகளால் நெருக்கமானது. அல்லாஹ் கூறினான் அந்த இறைத்தூதருக்கு, நபியே, உங்களுடைய உள்ளம் அவர்களுடைய வார்த்தைகளால் நெருக்கமாவதை நான் அறிகிறேன். நீங்கள் அதை குறித்தெல்லாம் கவலைப்படாதீர்கள், அதற்கெல்லாம் நீங்கள் பதிலளிக்கவும் தேவையில்லை. என்னை புகழ்ந்து விடுங்கள், என்னை சிரம் தாழ்த்தி வணங்கி விடுங்கள் என்று இறைத்தூதருக்கு இறைவன் அறிவுரை கூறினான். படைப்புகளை திருப்திப்படுத்துவது உங்களுடைய நோக்கமல்ல. படைத்தவனை திருப்திப்படுத்துங்கள், படைப்புகளை படைத்தவன் திருப்திப்படுத்துவான். நீங்கள் இறைவனுக்கும் உங்களுக்கும் நல்லவராக வாழ்ந்தால் போதும், யாருக்கும் அதை நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.